கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். எல்லா துதிகளுக்கும் பாத்திரமா இருக்கிற ஆண்டவரை மகிமைப்படுத்தி உயிர்த்தெழுந்த நாளை நாம் அனுசரிக்க செய்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி குடும்பங்களாக நாம் ஒருமித்து இந்த காலை தியான வேளையில பங்கு கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. நீங்கள் இருக்கிற இடத்துல என்னோடு இணைந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை ஆசீர்வதிப்பார், ஒரு தேவையை சந்திப்பார், ஒரு விசுவாசத்தை நம்பிக்கையை உறுதிப்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க, விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்க. இன்றைக்கும் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் பதினாறு மூன்று, Proverbs chapter sixteen verse three. நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். கிறிஸ்துக்குள் அன்பார்ந்தவர்களே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் காலை வேளையிலும் கூட கிறிஸ்துவ கீர்த்தனையில நூற்று ஐம்பத்தி மூன்றாவது கீர்த்தனை, இயேசுவே கிருபாசனபதியே கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள், இயேசுவே கிருபாசனபதியே என்ற பாடலை பாடி ஆண்டவரை என்னோடு இணைந்து மகிமைப்படுத்தும்படி அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இயேசுவே கிருபாசன பதியே, கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள், இயேசுவே கிருபாசன பதியே. காசினியில் உன்னை அன்றி தாசனென காதரவு கண்டிலேன் சருவ வல்ல மண்டலாதிபா. காசினியில் உன்னை அன்றி தாசனென காதரவு கண்டிலேன் சருவ வல்ல மண்டலாதிபா. நேசமாயேழைக்கிறங்கி மோசமானுகாது காத்து, நேசமாயேழைக்கிறங்கி மோசமானுகாது காத்து, நித்தனே என்னை திருத்தி வைத்தருள் புத்தி வருந்தி, இயேசுவே கிருபாசன பதியே. கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள் இயேசுவே கிருபாசன பதியே. பேயுடை சீரையதிலும் காயவினை கேடதிலும் பின்னமாக சிக்குண்ட துர்க்கன்மியாயினேன். பேயுடை சீரையதிலும் காயவினை கேடதிலும் பின்னமாக சிக்குண்ட துர்க்கன்மியாயினேன். தீயோரை மீட்கும் பொருளாய் நேயமுற்று தீரம் விட்ட தீயரை மீட்கும் பொருளாய் நேயமுற்று தீரம் விட்ட தேவனே என்னை கண்ணோக்கி தீவினை அனைத்தும் நீக்கி இயேசுவே கிருபாசன பதியே. கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள் இயேசுவே கிருபாசன பதியே. சீரைப்படுத்தினவற்றை சீரையாக்கிவிட்ட அதித்தீரமுள்ள எங்கள் உபகார வல்லலே. சீரைப்படுத்தினவற்றை சீரையாக்கிவிட்ட அதி தீரமுள்ள எங்கள் உபகார வல்லலே. கூரையேதுணை அண்டி நோக்கிறைவாயனை சதிக்கும் கூரையேதுணை அண்டி நோக்கிறைவாயனை சதிக்கும் குற்றங்கள் அறவே தீர்த்து முற்று மூடிய கண் பார்த்து இயேசுவே கிருபாசன பதியே. கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள் இயேசுவே கிருபாசன பதியே. பொல்லா உலகமதில் நல்லார் எவரும் இல்லை புண்ணியனே உன் சரணம் நன்னி அண்டினேன். பொல்லா உலகமதில் நல்லார் எவரும் இல்லை புண்ணியனே உன் சரணம் நன்னி அண்டினேன். எல்லார்க்குள் எல்லாம் நீ அல்லோ எனக்குதவி எல்லார்க்குள் எல்லாம் நீ அல்லோ எனக்குதவி இன்னால் அருள் புரிந்து உன்னாவியை சொரிந்து இயேசுவே கிருபாசன பதியே. கெட்ட இளைஞன் என்னை மீட்டருள் இயேசுவே கிருபாசன பதியே.
ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, இந்த தியான வேலை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கித்தாங்க. உம்மை துதித்து பாடி உம்மை மகிமைப்படுத்தினோம். தேவ பிரசன்னம் எங்கள் மத்தியில் கடந்து வந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவ ஆவியானவர் எங்களோடு இணைந்து கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை தியானிக்கும் போது எங்களோடு பேசுங்க. உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் மகிமைப்படுத்த, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் ஊடாக உம்மை பார்க்கும்படியாக எங்களை எங்கள் கண்களை திறப்பீராக. இப்பொழுதும் என்னோடு இணைந்து ஆண்டவரை ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க. அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில ஆண்டவர் நமக்கு தியானிக்கும்படியாக வழிநடத்தின வார்த்தை நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்வது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நிறைய மாஸ்டர் பிளான். குழந்தைகள் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே எந்த பள்ளியில சேர்க்கலாம் என்ற யோசனை, பிறந்த பேருக்கு என்ன பாலிசி எடுக்கலாம்ன்ற யோசனை, பெற்றோர்களாக, குடும்பத்தின் பெரியோர்களாக, உறவினர்கள், நண்பர்களாக பல நிலைகளில் நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து அடுத்த லெவல் என்ன செய்வது, அடுத்த லெவலுக்கு எப்படி போவது, படிப்புல, வேலையில, பிசினஸ்ல, இப்படி பல காரியங்களில நாம முன்னேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும், இப்படி பல யோசனைகளை நம் மனதில் வைத்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க பல யோசனைகளோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். படிப்புக்காக, வேலைக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, உங்க பேர பிள்ளைகளுக்காக, உங்கள் நிலம் வாங்குவதை பற்றி, நல்ல ஒரு வீடு கட்டுவதை பற்றி, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு குடும்பம் அமைக்க வேண்டும் என்பதை பற்றி பல காரியங்கள், நீங்கள் துவங்க இருக்கிற உங்க பிசினஸ்க்காக பல யோசனைகளோடு கூட ஒரு வேளை இந்த வார்த்தைகளை இந்த தியானத்தில் நீங்க பங்கு கொள்ளலாம். உங்களோடு தான் ஆண்டவர் பேசுறார். நீங்க ஒருவேளை உங்க பெற்றோருக்கு தெரியாம, உடன் பிறந்தவர்களுக்கு தெரியாம, ஒருவேளை கணவனுக்கே தெரியாம, மனைவிக்கே தெரியாம, பிள்ளைகளுக்கு தெரியாம, உங்க பெற்றோருக்கு தெரியாம பல யோசனைகளை நீங்கள் வைத்திருக்கலாம். ஆண்டவர் உங்கள் யோசனைகளை அறிந்திருக்கிறார். உங்கள் யோசனைகளை அவர் படித்திருக்கிறார்.
நீங்கள் உங்களுடைய யோசனைகளையும் சிந்தனைகளையும் அவர் அறிந்து அதற்கேற்றபடி உங்களை நடத்துகிறவர். சோர்ந்து போயிடாதீங்க. உங்க ரகசியம் எல்லாம் தெரிஞ்சிடுச்சுன்னு நினைக்காதீங்களா? உங்களுடைய மனதில் இருக்கிற காரியங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர், உங்கள் யோசனைகளை படிக்கிறவர், சிந்தனைகளை அறிந்து கொள்கிறவர் நமது ஆண்டவர். ஆண்டவருக்கு மறைவா எங்க போக முடியும்? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம் சொல்கிறது, அவர் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்து அறிகிற ஒரு தேவன் என்று சொல்கிறார். உன் இருதயத்தையும் உள்ளந்திரியத்தையும் சோதித்து அறிகிறவர். உனக்காக ஒருவேளை உடைந்து போயிருக்கிறாரோ, ஐயோ என் மகன் என்று சொல்லி கண்ணீரோடு உன் பக்கத்துல நிற்கிறாரோ தெரியல. உன் யோசனை என்ன? உன் சிந்தனைகள் என்ன? என்ன யோசனை இருக்கிறீங்க? வயது முதிர்ந்த பெற்றோரை எப்படி நடத்துவது? எப்படி அவர்களை கவனித்துக் கொள்வது? யார் அவர்களை பார்ப்பார்கள்? ஒருவேளை அதை பற்றி யோசனை இருக்கிறது. என்ன செய்யலாம், எங்கேயும் வெளியே போக முடியலையே, இப்படி ஒருவேளை நீங்க நினைத்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் பெற்றோருக்கு தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு தெரியும். உங்க பிள்ளைகளை எந்த பள்ளியில சேர்ப்பது, எந்த விடுதலைய விடுதியில சேர்ப்பது, எந்த பயிற்சியில சேர்ப்பது, அவருடைய விருப்பம் என்ன, எதிர்பார்ப்பு என்ன, இப்படி பல நிலையில நீங்க உங்க பிள்ளைகளுக்காக யோசித்துக் கொண்டிருக்கலாம். உன் யோசனைகளை அறிந்தவர். இந்த பலவீனம் எனக்கு இருக்கிறது, இந்த வியாதி எனக்கு இருக்கிறது, இது யாரிடத்துல போய் சொல்றது? யாருக்கும் தெரியாம எப்படி இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பது? எப்படி இதுல இருந்து நான் ஓவர் கம் பண்ண போறேன், இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த பலவீனத்திலிருந்து, இந்த வியாதியிலிருந்து? பல யோசனைகள் உங்க மனதில் இருக்கலாம். யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்காத, ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இந்த காலை வேளையில உங்களை ஆராய்ந்து பார்த்து நீங்க ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் பக்கமா திரும்புங்க. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எரேமியா தீர்க்கதரிசி மூலம் ஆண்டவர் சொன்ன வார்த்தை மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இருபத்தி மூணாம் வசனம் தொடர்ந்து வாசித்தோம்னா, தன் பிள்ளைகளை நேசிக்கிற ஆண்டவர் தன் பிள்ளைகள் மீது அன்பு செலுத்துகின்ற ஒரு ஆண்டவர். அவர் இவ்வளவாய் நேசித்திருந்தால், அவர் உன்னை அது குறித்து அறிந்திருந்தால் நீ தோல்வி அடைந்திருக்கலாம், நஷ்டம் அடைந்திருக்கலாம், நீ எதிர்பார்க்கிறபடி ஒரு வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை நீ பார்க்காம கூட போயிருக்கலாம். எல்லாம் எதிர்மறையாகவே நடக்குது. எப்போது இந்த காரியம் கணக்கு நடக்கும், எப்போது இந்த காரியத்தை ஆண்டவர் எனக்கு கைக்கூடி வர செய்வார் என்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கலாம். உங்களை ஆண்டவர் பக்கமா திரும்புங்க, ஆண்டவர் பக்கமா வாங்க. சீர்கெட்ட பிள்ளைகளே, என் பக்கமா திரும்புங்க, உங்க சீர்கேடுகளை குணமாக்குவேன். அவருக்கு தெரியுது, ஆண்டவருக்கு தெரியும் எங்க நீ விழுந்திருக்கிறாய், எங்க நீ குறைபட்டு இருக்கிறாய், எதுல நீ நஷ்டம் அடைந்திருக்கிறாய், எது உன் மனத்தாங்கல் ஏற்படுத்தி இருக்கிறது, எதனால் உன் சரீரத்தில் இந்த பலவீனங்கள் தொடருகிறது, ஆண்டவருக்கு தெரியும். அதனால உன் யோசனைகளை அறிந்திருக்கின்ற ஆண்டவரிடத்துல எதையும் மறைக்காத. ஆண்டவரத்துல பக்கமா திரும்பு. உன்னை அறிந்திருக்கிற ஆண்டவர், உன்னை குறித்ததான ஒரு கரிசனை அவருக்கு உண்டு. உன் வாழ்வில அக்கறை செலுத்துகின்றவர். ஒருவேளை உன் பெற்றோர் உன்னோடு இல்லை, உடன் பிறந்தவர்கள் இல்லை, உன் நண்பர்கள் எல்லாம் உன்னை கைவிட்டிருக்கலாம். ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் பக்கமா திரும்புங்க. வாழ்க்கையில எல்லாம் பணம், வேலை, இந்த பிசினஸ் இவைகளை கொண்டு பிழைத்து விடலாம் என்று நினைத்திருந்த அந்த பிள்ளைக்கு எல்லாம் தோல்வி, ஏமாற்றம், நஷ்டம். நம்பினவர்களெல்லாம் கைவிட்டார்கள். உண்ண உணவு கஷ்டத்துக்கு வந்துட்டான், உண்ண உணவு கிடைக்கல. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த பிள்ளையாண்டான் உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சான். அப்பதான் அவனுக்கு ஒரு தெளிவு வருகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல அவனுக்கு தெளிவு வருகிற பொழுது, புத்தி தெளிவடைகிற பொழுது தகப்பன் வீட்டை நினைச்சு திரும்பி பார்க்கிறான். தகப்பன் இடத்துல போய் பரத்துக்கு விரோதம் அவங்க உமக்கு விரோதம் பாவம் செய்துட்ட மனுஷங்க, நான் போய் கேட்கணும், அவர் என் மேல் அன்பா இருப்பார், அவர் என் நினைவாய் இருப்பார். ஒருவேளை அவர் என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவருடைய வீட்டின் வேலைக்காரனா, கூலிக்காரர்களில் ஒருவனாக என்னை வச்சுங்க, என்னை ஏற்றுக்கொள்ளும் கேட்பேன்னு சொல்லி வந்தான். ஆனால் அவருடைய தகப்பனோ அவனை கட்டி தழுவி முத்தமிட்டார், அவனை சேர்த்துக் கொண்டார், அணைத்துக் கொண்டார், அவனுடைய குறைகளெல்லாம் நிறைவாக்கினார் போட்டு.
அதை உணர்ந்துதான் சாலமோன் அழகாக இதை பதிவு பண்றார். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அவரே உன் காரியங்களை வாய்க்க செய்வார் என்று சொல்லப்படும். உன்னை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு, ஆண்டவர் பக்கமா திரும்ப, ஆண்டவரை நினைத்திரு. அதுதான் ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்வது போல, கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருப்பான், பழையெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டது. ஆண்டவருக்குள் இருந்தால் உன்னுடைய காரியம் ஜெயமாய் மாறும். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நிறைவேற்றுவார். சங்கீதம் ஒன்று நான்கு சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்படும். உன்னுடைய யோசனைகள்லாம் உறுதிப்படணும்னா ஆண்டவருக்குள்ள இருக்கணும். அதுதான் சங்கீதம் ஒண்ணுல வாசி சொல்றது போல சங்கீதக்காரன், உன்னுடைய வேர், அந்த மரத்தின் வேர் நீரோட்டத்துல இருக்கிறதுனால, நீரோடையின் பக்கத்துல இருப்பதனால இந்த வேர் நீரை கண்டு அதில் நிலைத்திருக்கிறது போல உனக்கு வாழ்வளிக்கின்ற ஆண்டவர், உனக்கு வழிகாட்டுகின்ற, ஆலோசனை தருகின்ற, உன்னை பலப்படுத்துகின்ற, சுகப்படுத்துகின்ற ஆண்டவர், அவர்களுக்குள்ளே வாங்க, அவரிலே நிலைத்திருங்கள். சங்கீதக்காரன் சொல்றது போல, அந்த நீர்க்கால் ஓரமா இருந்துச்சுன்னா மரம், அது இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருக்குமா, செழுமையாக, பசுமையாக, அடர்த்தியாக, அநேகருக்கு ஆசீர்வாதமா மரமா. அது மட்டுமல்ல, தன் காலத்தை தன் கனியை தரும். சீசனுக்கு ஏற்ற ஒரு மரம், அது கனியை பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அவரே காரியங்களை வாய்க்க செய்வார். ஆண்டவருக்குள்ள நாம் வந்து காத்திருக்கும் போது ஆண்டவர் நம்முடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றுவார். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, மழை தாட்சியான காலத்திலும் தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பார்கள். ஆண்டவருடைய ஆண்டவருக்குள்ள நீங்க இருக்கும் பொழுது, வயது கடந்து போச்சு, இதுக்கப்புறம் திருமணம் எங்க நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்களா? எங்க பிள்ளைங்களுக்கு எப்படி திருமணம் நடத்த போகிறோம்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் காரியங்களை கைகூடி வர செய்வார்.
ஏற்ற காலத்துல ஆண்டவர் உன்னுடைய யோசனைகளை உறுதிப்படுத்துவார், உன்னுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார். வயசாயிடுச்சு, இதுக்கப்புறம் படிப்பு எங்க, எங்களுக்கு எங்க வேலை கிடைக்கும் போதுன்னு நினைக்கிறீங்களா? நீ வேலை செய்வதற்கேற்ற தகுதியை ஏற்படுத்துகிறவர் ஆண்டவர். நீ படித்திருக்கிற உன் படிப்பு, உன்னுடைய அனுபவங்களுக்கு ஏற்ற நிலையான வேலையை கொடுக்கிறவர் ஆண்டவர். அவர் உன் யோசனைகளை உறுதிப்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க. பல மருத்துவர்களை பார்த்துட்டோம், பல மருத்துவமனைக்கு போயிட்டு வந்துட்டோம். இந்த பலவீனங்களை எப்போ, பலவீனத்திலிருந்து எப்போது நான் விடுதலை ஆவேன், எப்போது இந்த என் சரீரத்தில் இருக்கிற வியாதிக்கு ஒரு முடிவு வரும் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் பக்கமா திரும்புங்க. உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. சரியான காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு கைக்குடி வர செய்வார். அவர் தழும்பினால் நீங்கள் குணமாவீர்கள். உங்களை சுகமாக்குகிறவர் ஆண்டவர், உங்களுக்கு வாழ்வளிக்கின்றவர் ஆண்டவர், உங்கள் கண்ணீரை துடைக்கிறவர் ஆண்டவர். என் அன்பு சகோதர சகோதரி, மழைத்தாட்சியான காலம், பஞ்சத்தின் காலம், எல்லோரும் சும்மா உட்கார்ந்துக்கிறாங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கை, ஆண்டவருக்குள்ளே இருக்கிற ஈசாக்கு விதை விதைத்தார் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் தெளிவுபடுத்துகிறது. பஞ்சத்தின் காலத்துல, மழை தாட்சியான காலத்துல, எல்லாரும் அமைதியாய் சும்மா இருக்கிற நேரத்துல ஈசாக்கு உழைத்தார். அவனுடைய நம்பிக்கை, அவனுடைய விசுவாசம் ஆண்டவர் மேல இருந்தது. நிலத்தின் மேல இல்ல, மழையின் மேல இல்ல, தண்ணி மேல இல்ல. ஆண்டவரை நம்பி தன் காரியங்களை நடப்பித்தான். அந்த ஆண்டு நூறு மடங்கு பலன் கிடைத்ததாக வேத வசனம் சொல்கிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்று உன்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை வைக்கிறார், சந்தோஷத்தை வைக்கிறார், சுகத்தை வைக்கிறார். ஏற்றுக்கொள்ளுங்கள். புரிதலோடு அவருக்குள்ள வாங்க, அவர் உன் யோசனைகளை நிறைவேற்றுவார். ஜெபம் செய்யும். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையிலே நீர் கொடுக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரோடு பேசுங்க. நம்பிக்கை தாங்க, வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கை தாங்க, எங்களுக்கும் வாழ்வுல வெற்றி உண்டு என்ற நம்பிக்கையை தாங்க, நானும் சுகமாவேன் என்ற நிச்சயத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்துல வாங்கப்பா. உங்க பக்கமா திரும்பட்டும். உம்முடைய தழும்பினால தாங்கிக் கொள்ளுங்க, ஏந்திக் கொள்ளுங்க. உம்முடைய தழும்பினால் குணமாக்குங்க சுவாமி. உம்முடைய சாப கட்டுகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக. வியாதியின் கட்டுகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக. பிசாசின் பிடியிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக.
உம்முடைய விலையேறப்பெற்ற பரிசுத்தமான ரத்தத்தை கொண்டு கழுவி சுத்திகரித்து உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திங்க. உம்முடைய பிள்ளைகள் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தாங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து ஜெபிக்கிறேன். இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமாக அமையட்டும். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்க, மனமகிழ்ச்சியின் நாளா மாற்றுங்க. இந்த நாளில உமக்கென்று சாட்சிகளாக உம்முடைய பிள்ளைகள் இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.